வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசமான Ashok Leyland 14 வீல் நண்பர்களே, 2018 மாடல் BS4 வண்டி, 3718 வேரியண்ட்டுங்க. வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் பார்த்துருப்பீங்க, மிக மிக தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. உங்களுக்கு மீட்டரில் 10,000 கிலோமீட்டர் காமிக்கும். ஆக்சுவலாக ஒரு 2 to 2.5 லட்சம் கிலோமீட்டருக்குள்ளே ஓடி இருக்குங்க வண்டியோட இன்ஜின். நீங்கள் நேரில் வந்து வண்டி பார்க்கக்குள்ள OBD tool, scan tool போட்டு நம்ம தெளிவாக செக் பண்ணியே உங்களுக்கு வண்டி ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம். வண்டி 2018 மாடலுங்க. வண்டியோடைய பாடி கேபன் புது பாடி கேபன் வந்துடுங்க. வண்டியோடைய டயருன்னு பார்த்தீங்கன்னா 14 டயருமே ரேடியல் டயரு, புது டயர் வந்துடும். வண்டியோட FC 2 வருஷம் கரண்டில் வந்துருங்க. வண்டியோட இன்சூரன்ஸ் உங்களுக்கு 7ஆம் மாதம் 8ஆம் மாதம் அப்படி வருங்க. ஸோ இந்த வண்டிங்களாம் JM Auto Consulting certified வண்டிங்க. ஸோ இந்த வண்டியை நீங்கள் வந்து பார்த்து உங்களுக்கு வண்டி பிடிச்சிருக்குன்னா நீங்கள் வண்டியை ட்ரையல் பார்த்ததுலேருந்து வண்டி டெலிவரி வரைக்கும் எண்ட் டு எண்ட் கிட்டேருந்து எல்லா வேலையுமே செக் பண்ணி தரவா உங்களுக்கு புது வண்டி கண்டிஷன் நீங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோம். ஸோ இந்த வண்டியில் தார்பாய் கயிறு பார்த்தீங்கன்னா 2 பாய் கயிறு கம்ப்ளீட்டாக புதுசு வந்துருங்க. ஜாக்கி வீல்ஸ் பண்ணி வர டூல்ஸ் எல்லாமே வந்துடும். ஸோ வண்டியோடைய நேம் ட்ரான்ஸ்ஃபர்லேருந்து பர்மிட் செலவு வரைக்கும் எல்லாமே A to Z செஞ்சு கொடுத்துருவாங்க. வண்டி நீங்கள் இங்கே டெலிவரி எடுத்தீங்கன்னா வண்டி லைனுக்கு எடுத்துகிட்டு போகிற கண்டிஷனில் வண்டி உங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோம். நான் சொன்ன மாதிரி பாடி கேபன் புது பாடி கேபன், பிளாட்ஃபார்ம்லாம் 2 இன்ச்சு பிளாட்ஃபார்ங்க, தரமாக இருக்குங்க. நேரில் வந்து நீங்கள் வண்டி பார்க்கக்குள்ளே தெரியும். இன்றைக்கி நீங்கள் புது வண்டி சார்ஜ் எடுத்தீங்கன்னா என்ன கண்டிஷனில் இருக்குமோ அதே கண்டிஷனில் வண்டி உங்களுக்கு டெலிவரி தரப்படுங்க. வண்டியுடைய அண்டர் பார்ட்ஸ் பொறுத்தவரை oil service, wheel grease, lining, pump nozzle service, radiator service, air filter, diesel filter, end to end எல்லாம் கம்ப்ளீட்டாக புதுசு சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ வண்டியை 2 2 பட்டை கொடுத்து கட்டுப்பன் புஷ் வேலையிலேருந்து க்ரௌண்ட் பினியன் செக்கப்லேருந்து கியர் பாக்ஸ் செக்கப் வரைக்கும் கம்ப்ளீட்டாக எண்ட் டு எண்ட் எல்லா வேலையும் செஞ்சிருக்கோம் நண்பர்களே. ஸோ நேரில் ஒரு தடவை வந்து வண்டியை விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஹெசிடேட்டே பண்ண மாட்டீங்க, கண்டிப்பாக அந்த வண்டி வாங்கணுங்கிற முடிவுக்கு வந்துடுவீங்க. ஸோ தரமான வண்டி தரமான குவாலிட்டியில் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வண்டிங்க ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஸோ JM Auto Consulting வாங்க, உங்கள் மனசுக்கு பிடிச்ச வண்டி வாங்கிட்டு போகலாம். நன்றி, வணக்கம்.